படிப்பின் நிலைகள் அப்படின்னு என்னன்னா, இதை வந்து ஒரு நாலு வகையா பிரிக்கலாம். முதலாவதாக கிளான்ஸ், ரெண்டாவதாக ரீட், மூன்றாவதாக ஸ்டடி, நாலாவதாக டெஸ்ட். இந்த கிளான்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, போகிற போக்குல ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு கடையில ஏதோ ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அதை நம்ம பார்த்த உடனே ஒரு பிளாஷ் மெமரியில நிற்கும். ஆனா ரொம்ப நாளைக்கு அது நிக்காது. ரீட் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம அந்த நியூஸ் பேப்பரையோ அல்லது அந்த பாட புத்தகத்தையோ படிக்கும் பொழுது நம்மளுக்கு அது நினைவில் இருக்கும். இது ஷார்ட் டேர்ம் மெமரியா தான் நிற்கும், லாங் டேர்ம் மெமரியா நிக்காது. இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ல நம்ம படிச்சு அதனோட பொருளை புரிந்து அதே மீனிங்ல நம்ம மைண்ட்ல ஏத்தி வச்சுக்கிறது தான். ஸோ இப்போ நம்ம ஸ்டடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த திருப்பி டெஸ்ட் அப்படிங்கிறது that is reproduce பண்றது. உதாரணமாக எடுத்த உடனே ஒரு கிளான்ஸ் விடுவோம், அதுக்கப்புறம் ரீட் பண்ணுவோம், அதற்கு அடுத்து மாதிரி தேர்வு எழுதுறேன் அப்படின்னு சொன்னோம்னா இதுதான் நம்மளோட டீப் மெமரிக்குள்ளார போய் ஸ்டோர் ஆகும்.